முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பென்னமென் முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்கை திருவே துயிலெழாய் ஊக்கமும் தற்பொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய் இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையாகிற திவ்ய கிரந்தத்திலே இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருக்கக்கூடிய பாசுரம் முப்பத்து மூவர் என்னும்படியான பாசுரம். அதாவது ஆண்டாள் கீழ் இரண்டு பாசுரங்களாலும் நப்பின்ன பிராட்டி எழுப்பினார். இப்பாசுரத்தாலும் நப்பின்ன பிராட்டியத்தான் எழுப்புகிறாள். முப்பத்து மூவர் அமரர்க்கும் முன் சென்னு கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய். முப்பத்து மூவர் என்னால் முப்பத்து முக்கோடி தேவர்கள் என்று பொருள். முப்பத்து மூவர் அமரர்க்கும் முன் சென்னு கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். முப்பது முக்கோடி தேவர்களுடைய அந்த துயரை தீர்ப்பதற்காக அவர்களுக்காக இவன் அனைத்து விதமான செய்கைகளையும் செய்யக்கூடியவன், அவர்களை காக்கக்கூடியவன். அதாவது இவா கேட்கறாளாம் பெருமாளை பார்த்து, கண்ணா, ஹே கண்ணா, நீ காப்பாற்ற வேண்டும் என்றால் முப்பத்து முக்கோடி தேவர்களாக இருந்தால்தான் காப்பாற்றுவாயா? மனுஷாளா இருந்தா காப்பாற்ற மாட்டியா? அதுவும் முப்பத்து முக்கோடி தேவர்கள் ஆண்களாக இருந்தால்தான் காப்பாற்றுவாயா? அபலையான பெண்களான இந்த கோபிமார்களை காப்பாற்றினால் ஆகாதோ என்று கேட்கிறார்கள். அமரர்க்கும் முன் சென்னு கப்பம் தவிர்க்கும் கையில் கலியே துயிலழாய். அதாவது உன்னை பார்க்காமல் நாங்கள் இறந்து விடுவோம், அழிந்து விடுவோம். உன்னை பார்க்காவிட்டால் அழிந்து விடும்படியான எங்களை காப்பாற்றினால் ஆகாதோ? உன்னிடத்தில் வந்து உன்னை அசுரர்கள் அரக்கர்கள் வாயிலே புகும்படியாகச் செய்து தங்களுக்கு ஒரு நன்மையை வேண்டி அவர்கள் செல்லுகிறார்களே, அப்படிப்பட்ட ஆளைத்தான் காப்பாத்துவியா? ஆனால் உன்னை காணாவிடில் நாங்கள் போய்விடுவோமே, அப்படிப்பட்ட எங்களை நீ காப்பாற்ற மாட்டாயா, காக்க மாட்டாயா என்று கேட்கக்கூடிய விஷயம். கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய். செப்பமுடையாய் என்னால் செவ்வை குணம் உடையவன், ஆர்ஜவ குணம் உடையவன், அடியவர்களுக்காக தன்னை அழிய மாறியும் அவர்களுக்கு மெய்யனாக இருக்கக்கூடியவன் அந்த எம்பெருமான். அந்த அடியவன் என்பவன் அவனிடத்துல வந்து எதை கேட்டாலும் அவனிடத்துல வந்து அவனை வேணும்னு கேட்கிறவன் மெய் அடியவன். ஆனால் அவனிடத்திலே வந்து இந்த தேவர்கள் என்ன கேட்கிறார்கள்? உப்புச்சாறு என்று சொல்லக்கூடிய என்ன, நம்முடைய ஆச்சாரியர்கள் எல்லாம் அமிர்தத்தை உப்புச்சாறு உப்புச்சாறு என்கிறார்கள். அப்படிப்பட்ட சாகாவரம் வேண்டி செல்லக்கூடியவர்கள், அதாவது சாகாவரம் வேண்டும்படியானவர்கள் அவர்கள். ஆனால் நாங்கள் உன்னை பார்க்கவில்லை என்னால் செத்து விடுவோம், அப்படிப்பட்ட எங்களுக்கு உன்னை காட்டினால் ஆகாதோ என்று கேட்கக்கூடிய விஷயம். அமரர்க்கும் முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் நேர்மை குணம் செவ்வை குணம் ஆர்ஜவ குணம் உடையவனே. திரளுடையாய். திரள்னு சொன்னா அந்த எம்பெருமானுடைய வீரம். எப்படிப்பட்ட வீரம்? ஒரு குரங்கு கூட்டத்தை கொண்டு ராமராவண யுத்தத்தை நடத்தி இருக்கிறான். அந்த ராவண யுத்தத்தை லங்கையிலே யுத்தம் நடத்தினான், பிராட்டி அழைத்து கொண்டு வந்தான் என்னால் இது அதிமானுஷ சேஷ்டிதம் அல்லவா? இது பகவானால்தான் முடியும். அப்படிப்பட்ட வீரம். எப்படிப்பட்ட வீரம்னா எதிரி இருக்கிற இடத்துக்கு போய் அவனை அடிச்சுட்டு வரணுமே ஒழிய அவன் இங்க வர வரைக்கும் காத்துட்டு இருக்கேன் கிடையவே கிடையாது. செப்பமுடையாய் திரளுடையாய். அதே போல இந்த திரள் எப்படிப்பட்ட திரள்? கண்ணனம்பெருமானுடைய தோள்வலி எப்படிப்பட்டது என்னால் கண்ணன் முஷ்டிகனையும் சாணூரனையும் அழித்தான். ஆனால் அப்படி மல்யுத்தத்திலே பெருமானுடைய திருமேனியில் இருக்கக்கூடிய சந்தனம் கூட கலையாமல் அழித்திருக்கிறான்னு சொன்னா அது அவனுடைய வீரம். கொல்லாமாக்கோல் கொலை செய்து பாரத போர் என்று ஆயுதம் எடேன் என்று சொல்லி, ஆனா பாரத போரை ஆயுதமே இல்லாமல் ஒரு பெரும் போரை நிகழ்த்தி இருக்கிறான்னா அது வீரம் என்று காட்டப்படுகிறது. அப்படிப்பட்ட திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய். எதிரிகளுக்கு வெப்பம் கொடுக்கக்கூடியவன் விமலா துயிலழாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கல் நப்பின்னங்காய் திருவே துயிலழாய். நப்பின்ன பிராட்டிக்கு திரு என்று ஸ்ரீ என்கிற திருநாமத்தை சாற்றுகிறார். இந்த பிராட்டிக்கு எது மேன்மை? திரு என்றால் என்ன அர்த்தம்? ஸ்ரீ. ஸ்ரீ என்கிற வார்த்தை பிராட்டியை குறிக்கும். இந்த ஸ்ரீன்ற சப்தத்தினால 6 அர்த்தங்கள் காட்டப்படுகிறது. சேவிக்கிறாள், சேவிக்கப்படுகிறாள், நம்மாலே சேவிக்கப்படுகிறாள், அவனை சேவிக்கிறாள், ஆசிரயிக்கிறாள், ஆசிரயிக்கப்படுகிறாள், நம்மாலே அடையப்படுகிறாள், அவனை அடைகிறாள். அதே போல ஹிம்சிக்கிறாள், விஸ்தரிக்கிறாள், நம்முடைய பாபங்களை ஹிம்ச பண்ணுகிறாள், அவனுடைய குணங்களை விஸ்தாரம் பண்ணுகிறாள் என்று ஆறு வியுற்பத்திகளாலே விஷயம் காட்டப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட திருவான இந்த நப்பின்ன பிராட்டிய எழுப்பும்படியான திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொழியும் தண்டுன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டு என்று உன்னுடைய மணாளனான கண்ணனிடத்திலே என்று என்னை சேர்த்து வைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கக்கூடிய பாசுரம். இப்படி பிரார்த்தித்து கொண்டோ ஏற்றகலங்கள் பாசுரத்தாலே கண்ணனும் பெருமானை எழுப்பும்படியாக அமைந்திருக்கிறது. அப்பாசுரத்தை நாளை தினம் அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.